வணக்கம் friends, welcome to round about guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை பத்தி டீட்டெயிலாக இந்த சேனல்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் Nerkundram Karivaratharaja Perumal திருக்கோவில். இந்த கோயிலை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? மூலவர் கரிவரதர் சுமார் ஐந்தடி உயரம், நான்கு திருக்கரங்கள், அபய ஹஸ்தங்கள் உண்டு. தொப்புளுக்கு கீழே சிம்ம முகம், இடது மார்பில் ஸ்ரீதேவி வசிப்பதற்கான வீடு இருப்பது சிறப்பு. இந்த கரிவரதர் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் வடிவமைக்க பெற்றவர். காஞ்சி வரதரை ஒத்தவர் மூலவர் கரிவரதர். இவருக்கு விசேஷமான தைலக்காப்பு மற்றும் திருமஞ்சனமும் உண்டு. வைகாசன முறைப்படி மற்றும் விசேஷங்களும் உண்டு. மூலவருக்கும் உற்சவருக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. உற்சவர் தன் கையில் கதை வைத்திருக்கிறார். இவர் சத்தியநாராயணரின் அம்சம். அதனால் பௌர்ணமி நாட்களில் இந்த கரிவரதருக்கு விசேஷ பூஜை உண்டாம். தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. வரத ஆஞ்சநேயர் என்ற அனுமன் சன்னதியும் உண்டு. இவரும் மகா வரப்பிரசாதி. சனி பகவானின் பார்வை பக்தர்கள் மேல் நேரடியாக படக்கூடாது என்பதற்காக அவர் கால் ஒன்று ஊனமானதாகவும் அதனால் சற்றே தலை சாய்ந்து சனி பகவான் இருப்பதாகவும் இந்த தத்துவத்தை உணர்ந்த ஹனுமனும் இங்கு தலை சாய்ந்து முழங்காலிட்டு உட்கார்ந்த நிலையில் இருக்கிறார். உற்சவருடன் சந்தான கோபாலனும் உள்ளார். பிள்ளை வரம் வேண்டுவோர் இவரை பிரார்த்தனை செய்தால் அவர்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். கரி என்றால் யானை என்ற பொருள் வருமே. ஏன் இந்த பெருமாள் தன் பெயருடன் ஆனை முகத்தான் பெயரையும் இணைத்துக் கொண்டுள்ளார்? கஜேந்திர மோட்ச கதை நினைவுள்ளதா? கடிகொள் பூம்பொலியாய் காமுறு பொய்கையாய் தாமரை மலர்களுடன் அந்த தடாகம் விளங்க அதை யானை பார்த்து நித்தியம் ஒரு மலரை பக்தியுடன் மாலோனுக்கு சமர்ப்பிக்க அந்த கரியின் விதிப்படி ஒரு நாள் முதலை ஒன்று அதன் காலை பிடிக்க நெடிய போராட்டத்துக்கு பின் தோல்வியடைந்த யானை ஆதி மூலமே என அழைக்க சரணாகதி என்று வந்த முந்தைய பக்தர்கள் பிரகலாதன் மற்றும் பாஞ்சாலியை விரைந்து வந்து காத்ததைப் போல இந்த கரியையும் காப்பாற்றி முதலை முகத்தில் கரி பூசி இருவருக்கும் மோட்சம் தருகிறார் பரந்தாமன். இந்த சம்பவம் மதுரை வாயிலில் நிகழ்ந்ததென்று ஒரு கருத்தும் நெற்குன்றத்தில் நடந்ததாக இன்னொரு கருத்தும் நிலவுகிறது. ஸ்ரீமத் பாகவதமோ பாற்கடலின் உள்ளே திரிகூட பர்வதம் என்ற மலையின் அடிவாரத்தில் இருந்த ஒரு தடாகத்தில் இந்த கஜேந்திர மோட்சம் நடந்ததாக விவரிக்கின்றது. கபிஸ்தலம் போன்ற தலங்களும் உதாரணமாக சொல்லப்படுகின்றன. கரிமோட்சம் எங்குதான் நடந்தது? ஒரு காலத்தில் லெமூரியா கண்டம் என்று அழைக்கப்பட்ட பாரத நாடு இன்று சுருங்கி சிறிய தீபகற்பம் போல் இருப்பதும் அறுபதுகளில் நாம் கண்ட தனுஷ்கோடி பிறகு காணாமல் போனதும் உண்மைதானே. எனவே இந்த ஆராய்ச்சியை தவிர்த்து விடுவோம். கண் இமைகள் மூடிய நிலையில் பக்தர் தம் பரிபாலனத்துக்காக எப்போதும் யோசனையில் இருப்பது போல ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் காட்சி தருகிறார். இக்கோவிலின் மூலவர் கரிவரதராஜ பெருமாள். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் வரை திறந்திருக்கும். இக்கோவில் சென்னை கோயம்பேட்டிலிருந்து பூந்தமல்லி செல்லும் பேருந்தில் Nerkundram ரேஷன் கடை பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இடதுபுறம் ஐம்பது அடி நடந்தால் ஏரிக்கரை தெருவின் நடுவில் இக்கோவில் அமைந்துள்ளது. அருகில் உள்ள ரயில் நிலையம் சென்னை, அருகில் உள்ள விமான நிலையம் மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.